TamilCinemaNew.in.
லண்டனில் இளம்பெண் மற்றும் அவரது உறவினர் மீது ஆசிட் வீசிய நபர் போலீசில் சரணடைந்துள்ளார். பிரித்தானியாவின் கிழக்கு லண்டனை சேர்ந்தவர் ரஷீம் கான், வயது 21. இவர் தனது உறவினரான ஜமீல் என்பவருடன் கடந்த மாதம் 21ஆம் தேதி தனது பிறந்த நாளை கொண்டாடினார். அப்போது இருவரும் காரில் உட்கார்ந்திருக்க அங்கு வந்த மர்ம நபர் ஒருவர் தன் கையில் வைத்திருந்த ஆசிடை ரஷ்மின் மற்றும் ஜாமில் முகத்தில் வீசிவிட்டு தப்பியோடிவிட்டார். இதையடுத்து வலியில் துடித்த இருவரும் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டனர். ஜாஸ்மின் மற்றும் ஜமல் முகம் மற்றும் கழுத்து பகுதியில் மிகப்பெரிய அளவில் காயங்கள் ஏற்பட்ட நிலையில் தொடர்ந்து சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இச்சம்பவத்தின் தொடர்புடைய ஜான் டாம்லைன் என்ற இளைஞர் தற்போது போலீசில் சரணடைந்துள்ளார். அவரை கைது செய்து போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். ஆசிட் வீச்சுக்கு ஆளான ரஷீம் கூறுகையில், நான் நாசமாகிவிட்டேன், என் வாழ்க்கை இனி எப்போதும் போல இருக்குமா என்று யோசித்துக் கொண்டிருக்கிறேன் என கூறினார். ஜமீல் கூறுகையில், உணர்ச்சி ரீதியாக நான் உடைந்ததாகவும் வலியில் தொடர்ந்து அவதிப்படுவதாகவும் கூறியுள்ளார். மேலும் இதுபோல செய்திகளுக்கு லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.